வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நான் நம்ம பார்க்க போகிறோம்னா வெட்டி வேர் மாலை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து விநாயகருக்கு போடலாம், அந்த மாலையை பெருமாளுக்கு போடலாம், சாமி எல்லா சாமிக்குமே நம்ம போடலாம். வெட்டி வேர் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வேர் தேங்காய் எண்ணெயில் கூட முடி வளர்கிறதுக்காக போட்டு ஊற வைப்பாங்க. இதை வந்து நம்ம விநாயகர் கூட செஞ்சு இந்த மாதிரி வெட்டி வேரில் விற்கிறாங்க. நான் அது கூட வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே சைஸாக ஒரு மூ மூணு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி ஒரே சைஸாக கட் பண்ணி எடுத்துப்போம். இதை வந்து சாதா பூ கட்டுற நூலில் நம்ம கட்டிடுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் எட்ட எட்டக்க கட்டுங்க. பூ கட்டுற மாதிரியே அந்த முனையில் மட்டும் வச்சு கட்டிக்கிட்டே வாங்க. இந்த மாலை நம்ம அம்பாளுக்கு போடலாம், பெருமாளுக்கு போடலாம், விநாயகருக்கு போடலாம், எல்லா சாமிக்குமே போடலாங்க. பெரிய மாலைங்கள்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும் வெட்டிவேர் மாலை. இப்போ நம்ம ஓரளவுக்கு ஒரு பண்டல் ஐம்பது ரூபாய் தாங்க. அதுமாதிரி சின்னதாக அழகாக மாலை போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதை வந்து நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்குள்ள நான் ரெட் கலர் மணி வச்சுருக்கேன். இப்போ உள்ள நூலில் ஊசி கோத்துக்கிறேன். ஊசி கோத்துட்டு அதில் வந்து மணி கோத்துக்கலாம். ஒரு மணி கோத்துட்டு மூணு வெட்டி வேர் வச்சு கட்ட போகிறோம். தனித்தனியாக அதுக்கு தான் நான் கட் பண்ணி எடுத்தேன். பாருங்கள், இப்போ இதில் வெட்டி வேர் வச்சு கட்டி வச்சுக்கலாம். நம்ம கலசத்துக்கு கூட இந்த வெட்டி வேர் மாலை போடலாங்க. அம்பாள் தான் அது. அதுக்கு கலசத்துக்கு இந்த மாதிரி மாலை போடலாம். நீங்கள் பூவெலாம் நடுவில் வச்சு கட்டினோம்னா நமக்கு பூ வந்து வீணாக போயிடும். இந்த மாதிரி மணி கோத்திங்கன்னா வெட்டி வேர் அது அப்படியே இருக்கும், வீணாக போகாது. ரொம்ப நாள் சாமிக்கு போடலாம். பாருங்கள், மூணு கோத்துட்டேன். திரும்பவும் ஒரு மணி கோத்துக்க போகிறேன். இப்போ வரலட்சுமி நோம்பு கூட நம்ம இந்த மாதிரி வெட்டி வேர் மாலை அழகாக இந்த இந்த மாடல்லே கோத்திங்கன்னா அழகாக அந்த கலசத்துக்கு போடலாம். இது நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. பூஜை ரூமுக்கு அவசியம் வெட்டி வேர் எப்படி வெள்ளருக்கு விநாயகர் வைக்கிறோமோ அதே போல் வெள்ளருக்கு வச்சுருக்க மாதிரி வெட்டி வேரும் பூஜை ரூமில் வச்சா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நீங்கள் இந்த மாரி வெட்டி வேரில் மாலை செஞ்சு சாமி படத்தில் இருக்கிற சாமிங்களுக்கு போடலாம். நான் வேறு ஒரு மாலையும் அதுக்கு அடுத்தது இந்த இந்த வீடியோக்கு அப்புறம் வேறு ஒரு மாலை போட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ கட்டிட்டோம். மூணு வெட்டி வேர் ஒரு மணி வச்சு ஃபுல்லாக கட்டிட்டோம். இப்போ வந்து எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். மேல் பக்கமும் கீழ் பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மணிக்கு பக்கத்தில் முடிச்சு போட்டுருவோம். ரெண்டு பக்கமும் மணி நவுறாத மாதிரி முடிச்சு போட்டுட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம மாலை வெட்டி வேர் மாலை ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான். கீழேயும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருங்க ஒரே சைஸாக. மாலை ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான். கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வெட்டி வேர் மாலை ரெடி ஆகிடுச்சி. இது வெறும் ஐம்பது ரூபாய் தாங்க. அழகான மாலை ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாகவும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.